ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில் சமர்த்த ராமதாசர் நம்ம ஆல்ரெடி ஒரு பார்ட் பார்த்தோம் நம்ம ஆல்ரெடி. ஏன்னா சிவாஜியுடைய குருங்கிறத மீறி நிறையா அவருடைய லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்ஸ் வந்து நிறைய பக்கங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் கொஞ்சம் நம்ம பார்த்தோம் இன்ட்ரடக்ஷன். அதாவது ஆஞ்சநேயருடைய ஸ்வரூபமாக அவ அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நாளாக குழந்தையிலே இல்லாமல் இருக்குது, ப்ரே பண்ணி பகவானை ப்ரே பண்ணி அவளுடைய குலதெய்வம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய அம்சமாக ஒரு பையனும் ராமனுடைய பக்தனான இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய அம்சமாகவும் ராமதாசர் பிறக்கிறார். அவ அண்ணா வந்து சூரியனுடைய அம்சமாக பிறக்கிறார். அப்போது என்னென்னா எப்பெல்லாம் ராமதாசருக்கு வந்து இந்த மாதிரி ஆஞ்சநேயரை பார்க்கணும்னு மனசால் அவர் நினைச்சார்னா ஆஞ்சநேயர் அவர் முன்னாடி வந்துடுவார். அந்த ஒரு வரம் அவருக்கு கிடைச்சிது. அதனால தான் அவருக்கு பேர் சமர்த்த ராமதாசன்னே பேர் வந்தது. ஆஞ்சநேயருக்கு ஒரு கோவில் கட்டுறார். கோவில் கட்டிட்டு தன்னுடைய சிஷ்யர்கிட்ட அந்த கோவிலை பராமரிக்கிற பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு இவர் வந்து கானகம் க்ஷேத்ராடனம்னு போயிடுறார். ஒரு தடவை இவர் வந்து ஒரு ஃபாரஸ்டில் லீவ் பண்ணிட்டு இருக்கார். அங்கே இருக்கக்கூடிய பழம் காய்கறி என்ன கிடைக்கிறதோ, காய்கனிகள் என்ன கிடைக்கிறதோ அதை வச்சுட்டு தன்னோட லைஃப்பை தபஸ் பண்ணிட்டு ராமநாமத்தை ஜபிச்சுட்டு அவர் தன்னோட லைஃப்பை பண்ணிட்டு இருக்கார். அப்போ என்ன ஆகுது, இவர் பண்ணுற அந்த தபஸ்னால அந்த வைல்டு அனிமல்ஸ்லாம் என்ன பண்ணுறதா, ஓகே நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடியவர், அதாவது இவர்னால நம்மளுக்கு ஒன்றும் ஒரு தொந்தரவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுன்னு காட்டு மிருகங்கள் எல்லாமே அவர் ஒரு தொந்தரவும் பண்ணல. இன்ஃபேக்ட் என்னன்னா அந்த ராமநாமத்தினுடைய மகிமையா என்னன்னு தெரியல, சிங்கக்குட்டிகள், புயல், புலிக்குட்டிகள் எல்லாம் அவர்கிட்ட அப்படியே விளையாடும். அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமாக அந்த காட்டு மிருகங்கள்லாம் அவர்கிட்ட இருந்தது. ஒரு தடவை என்ன ஆச்சா, ரொம்ப அன்பாக அனிமல்ஸ்லாம் விளையாடின்னு இருக்கிற போச்சு இவர் வந்து இந்த கிருஷ்ணா நதியில் வந்து ஒரு தடவை குளிச்சுட்டு ஆஞ்சநேயரை நினைக்கிறார். அப்போ ஆஞ்சநேயர் தரிசனம் கொடுக்குறார். இவர் தான் நினச்ச உடனே ஆஞ்சநேயருடைய தரிசனம் கிடைக்கும்னு இவருக்கு இருக்கு இல்லையா வரம். அப்போ நான் வந்து ராமரை தரிசனம் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார் சமர்த்த ராமதாஸ். அப்போ ஆஞ்சநேயர் சொல்கிறாராம், 3.5 கோடி முறை 3.5 கோடி ராமநாமத்தை ஜபிச்ச அப்படின்னா எந்த தடையும் இல்லாமல் நீ பண்ணினேன்னா உனக்கு ராமருடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன்னு. அதான் பகவானுடைய இந்த கலிகாலத்தில் பகவானுடைய நாமத்தை தவிர நம்ம எல்லாம் நிறைய சொல்லிகிட்டே வரேன். நம்ம அதாவது கோலம் போடுற போச்சே, நம்ம சமையல் பண்ணுற போச்சே, இப்படி நம்ம ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணினோம் அப்படின்னா ஒரு லட்சம் தடவை நம்மளால நாமத்தை சொல்ல முடியும், பகவானுடைய நாமத்தை. நாம் தான் நம்ம மனசை வந்து லைக்கில் அதில் ஒரு 2 நாள் இது மாதிரி சொல்கிறாளேங்கிறதுக்காக நீங்கள் பண்ணி பாருங்களேன். ஈவன் வேணால் அந்த வாக்கிங்க்கு வந்து கவுண்ட் பண்ணுற மாதிரி, ஸ்டெப்ஸு கவுண்ட் பண்ணுற மாதிரி வேணால் நீங்கள் இந்த மாதிரி நம்ம சாண்ட் பண்ணுறதை வேணால் கவுண்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக லட்சத்துக்கு மேலே இருக்கும். அப்போது சமர்த்த ராமதாசரை 3.5 கோடி முறை சொல்லணும்னு உடனே அவர் கடுமையான தபஸ் பண்ணி அந்த ராமநாமத்தை ஜபிச்சுட்டு இருக்கார். இப்போ இந்த மாதிரிலாம் தபம் வலிமை ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இந்திரனுக்கு வந்து டென்ஷன் ஆகிடுவார். இந்திரனுடைய பதவி பறி போயிடுமோன்னு அவனுக்கு அது அவனால என்னது இது இப்படி ஒரு தபஸ் பண்ணுறா, யார் என்ன பண்ணுறா அப்படின்னு உடனே இந்த மாதிரி சமர்த்த ராமதாஸ் பண்ணுறாருன்ற இன்ஃபர்மேஷன் கொடுக்குறார். ரம்பை அனுப்புகிறார் ஆஸ் யூஷுவல். இவர் ரம்பை வந்து பாடுறா, டான்ஸ் ஆடுறா, அவனால் மயக்க முடியலை. ஆனால் இவருக்கு தெரிஞ்சு போய்டுறது இந்திரன் இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கான்னு. இந்த ரம்பை என்னெல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடினாலும் அதெல்லாம் ராமா உனக்கு சமர்ப்பணம்னு மனசால் இவர் நினைச்சுடுறார். அப்போ ரம்பை தன்னுடைய தோல்வியை ஒத்துண்டு இந்திரன்ட்ட போய் சொல்லிடுறா. அப்போது ஆஞ்சநேயர் பிரத்யட்சமாகி, ஓகே நீ இந்த மாதிரி தடைகளெல்லாம் க்ளீனாக நீ வந்து உன்னுடைய தவ வலிமையினால் நீ பண்ணிடுற அப்படின்னு சொல்லிட்டேன்னு. அஃப்கோர்ஸ் ஒரு சஞ்சலம் ஒரு நிமிஷம் வந்தது இல்லையா, அதனால் நீ மறுபடியும் 12 வருஷம் நீ வந்து இந்த மாதிரி தபஸ் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அவர் பண்ணுறார். சீதா, லக்ஷ்மணர், ராமர் எல்லாருமா, இது என்னன்னா பிரதர்ஸ் எல்லாருமா சேர்ந்து காட்சி கொடுக்குறா. அதுதான் அங்கே வந்து சமர்த்த ராமதாஸ்க்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு. லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர், அஃப்கோர்ஸ் ஆஞ்சநேயரோட ராமர் காட்சி அளிக்கிறார். சரி, இப்போது இந்த மாதிரி ஒரு தபஸ் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா காட்டில் உட்காந்துட்டு. அப்போது அந்த நாட்டை ரூல் பண்ணிட்டு இருந்த சிவாஜி வந்து காட்டுக்கு வேட்டையாட வரான். வேட்டையாடுற பார்க்குற போது இவனுக்கு வந்து ஒரு அனிமலே இவன் கண்ணில் தென்படவே இல்லை. ஒரு ஈவன் முயல் குட்டி கூட இவனுக்கு கண்ணில் தென்படலை. டென்ஷன் ஆகிடுறான், என்னடா அது இப்படி ஒரு அனிமல் கூட நம்மளுக்கு மிருகம் கூட நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்க்குறான். இன்னும் கொஞ்சம் உள்ளே போகிறான். அப்போ இங்கே வந்து சமர்த்த ராமதாஸ் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறான். பார்த்தா அனிமல்ஸ் எல்லாம் இவரை சுற்றி உட்காண்டிருக்கு, அமைதியாக இருக்குங்க எல்லாம். ஆஹா, நாம் இப்போ போய் இந்த சுவாமிஜி கிட்டக்க போய் எனக்கு ப்ளஸ் பண்ணுங்கோன்னு ஏதாவது சொன்னால் அந்த அனிமல்ஸ்லாம் மிரண்டு ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவன் என்ன பண்ணுறான், சிவாஜி என்ன பண்ணுறார், ஒரு மூலையாக நின்றுண்டு இவர் கண்ணை திறக்கட்டும், ராமதாஸ் சமர்த்த ராமதாஸ் கண்ணை திறக்கட்டும்னு இவர் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கார். சிவாஜி யார், நாட்டை ஆளக்கூடிய சத்ரபதி சிவாஜி. இவர் கண்ணையே திறக்கலை, இவர் வாட்டுக்கு திரும்பி போயிடுறார். சிவாஜி கிங்டம்க்கு போயிடுறார். அடுத்த நாள் வரார், இதே மாதிரி வரார். அவர் வாட்டு கண்ணை மூடின்னு உட்காந்துருக்கார், பண்ணவே இல்லை, கண்ணை திறக்கவே இல்லை. என்ன ஆறுது, நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.